ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாத இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து காளான் ரெசிபி தான் செஞ்சுருந்தேன். இந்த காளான் ரெசிபி வந்து மட்டன் டேஸ்ட்டில் வந்து நம்ம செய்யலாம், அந்த மாதிரி தான் நான் செஞ்சுருந்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனல் எல்லாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து டீப் ஃப்ரை வந்து நம்ம பண்ணிக்கணும். எதுனா வந்து ஸ்பைசி ஐட்டம்ஸ், அதாவது சோம்பு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் கூட சேர்த்த தேவையில்ல. இதை மட்டும் டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அதுவும் சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் மாற்றிட்டு அதை அரைச்சி பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸ் பவுட்ராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நீங்கள் எப்போவுமே வந்து குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி இலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், பட்டை இந்த மாதிரிலாம் ஸ்பைசி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் வந்து ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக அது வந்து சேர்த்திக்கிறோம். இல்லை அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து 2 எடுத்து அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து குக் ஆகும். அதனால் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுவுமே வந்து கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட்டு கூட வந்து உடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஸ்மெல் அரோமா வந்து கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு 5 மினிட்ஸ் மேலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நான் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த மஷ்ரூமை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சுத்தமாக வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட் பண்ணுங்கள். இது வந்து அதுவே வந்து தண்ணி விடும் இல்லையா, அது வரைக்கும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது வந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது கொஞ்சம் வந்து வெந்திருக்கும். ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகிருக்கும்.
கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறம் அதில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர், நம்ம ஃபஸ்ட்டே வந்து ட்ரை சில்லி போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து சில்லி பவுடர் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா கலர் கொடுக்கும். என்கிட்ட வந்து அது இல்லை, அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வந்து குக் பண்ணேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வெந்திருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் கொஞ்சம் தொக்கு பதம் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வேக வைங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியோட இந்த மசாலாலாம் சேர்ந்து காளானோட நல்லா வந்து வெந்து வரும். நல்லா சூப்பரான டேஸ்ட் வந்து கொடுக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சு இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் கிரேவி மாதிரி பண்ணுவோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இது வந்து இதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து காரமாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா பொடி, மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணாம் அப்படின்னா கம்மியாக வந்து பொடியெல்லாம் கம்மியாக போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்தது. எப்போவுமே வந்து கரம் மசாலா, பிரியாணி மசாலா வந்து நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷான ஸ்பைசி ஐட்டம்ஸ்லாம் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம மிக்சியில் அரைச்சி வைக்கும் போது அது வந்து நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த மாதிரி எப்பயும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து எப்போயாவது பிரியாணி செய்கிறேன் அப்படின்னா அப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் அரைச்சி வச்சு செய்வேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மஷ்ரூம் இந்த மாதிரி எப்போயாவது வேணும் அப்படின்னா அப்போ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இந்த மாதிரி செய்வேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும், அதிகமாகிடும். ஸோ வந்து எப்போவுமே சால்ட் வந்து கம்மியாக சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதிகமாக சேர்த்திக்கலாம். நான் போட்டது வந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்கேன். ஸோ நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெசிபி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.